ஹலோ நண்பர்களே, நம்ம மதுரை மாவட்டம் மேலூரில் உள்ள இப்ராஹிம் தார்பாய் மற்றும் மீன்வள கடையிலேருந்து நான் உங்கள் அப்பாஸ். நம்ம மேலூர் மீனவன் சேனலில் தொடர்ந்து நம்ம கடையில் உள்ள பொருட்களை வீடியோ மூலயமா எடுத்து உடனுக்குடன் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம யூடியூப் சேனல் மேலூர் மீனவன் யூடியூப் சேனலாக இருக்கட்டும், இல்லை நம்ம இப்ராஹிம் ட்ரேடர்ஸ் மேலூரில் இருக்க நம்ம கடையாக இருக்கட்டும், எல்லாரும் அதிகமாக கேட்கக்கூடிய ஒரு மூணே சைஸ் தான். Ninety mm, hundred mm, one ten mm. நாலு விரல், நாலரை, அஞ்சு விரல். இதுதான் அதிகமாக நமக்கு சேல்ஸும் ஆகும், அதிகமாக நமக்கு கஸ்டமர்ஸ் ஆர்டரும் கொடுக்கறது தான். இன்றைக்கி வந்து நமக்கு வந்து ஸ்டாக் டேன்னு பார்த்துக்கோங்க. ஃபுல்லாக நமக்கு இன்றைக்கி வலை நிறையா வந்துருச்சு. அடுக்க கூட நமக்கு ஸ்பேஸும் இல்லை, சேம் டைம் டைமும் அந்த அளவுக்கு ஒதுக்க முடியல. அதனால் இன்றைக்கி நம்ம வந்து இந்த நாலு விரல் சைஸ், இந்த நாலு விரல், நாலரை, அஞ்சு, இது மூணை பற்றி மட்டும் தெளிவாக பார்த்துடலாம். இதில் இந்த ப்ளூ கலரில் இருக்குது பார்த்தீங்களா, இது ஃபுல்லாமே இது வந்து நாலு, இது நாலரை, இது அஞ்சு அப்படின்னு நான் தனித்தனியாக பிரித்து வச்சுருக்கேன். இது வந்து கொஞ்சம் தான், நம்ம இன்னும் நம்ம ஸ்டாக் நிறையா பேக் அப்படியே மூட்டையில் இருக்குது. இதெல்லாம் ஒன்று ஒன்று ஒரு ஒரு மூட்டையில் தனித்தனியாக ஒரு ஒரு சைஸ் மாதிரியா இருக்குது. இதில் வந்து நம்ம இன்னைக்கு வந்து நம்ம இது சாம்பிள் மாதிரி எடுத்து காட்டுறேன், சரிங்களா? இது வந்து அஞ்சு வரை கட்டி கவரை விட்டு வெளியே எடுத்தாச்சு. இது வந்து அஞ்சு வரை கட்டி, இங்கே நல்லா பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும். கோடு வந்து zero point two eight, size வந்து ஒன் டென் எம்எம், டெப்த்து வந்து நாற்பது எம்டி இறக்கும், சரிங்களா? இது வந்து ப்ளூ கலர் வலை, நல்ல கம்பெனி பிராண்டு தான், நம்ம கம்பெனி தான் இது. இந்த வலை பார்த்தீங்கன்னா அஞ்சு விரல் வந்து ஃப்ரீயாகவே உங்களுக்கு நுழையும். அஞ்சு விரல் கட்டின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி ஸ்பேஸ் இருக்கும். இது வந்து நூற்றி பத்து எம்எம். இது நூற்றி பத்து மட்டும் இல்லை, தொண்ணூறு, நூறு, நூற்றி பத்து, இந்த மூணு சைஸுமே நம்மக்கிட்ட நிறைய ஸ்டாக் இருக்குது. மற்ற எல்லா சைஸுமே நம்மக்கிட்ட இருக்குது. இந்த நூற்றி பத்து மட்டும் இல்லாமல் இதில் நூறு இருக்குது, தொண்ணூறு இருக்குது. இது இந்த இந்த சைஸ் ஃபுல்லாமே ஜீரோ பாயிண்ட் டூ எயிட். நம்ம ஏரி கம்மாயில் போட்டு அடிக்கிறதுக்கு இந்த இந்த வலை நல்லாயிருக்கும். சீக்கிரமாக நைஸாக இல்லாதனால இந்த இந்த வலையில் வந்து நல்லா கொஞ்சம் லைஃப் நல்லா வரும். கம்மா ஏலத்துக்கு எடுத்தவங்க, குத்தகைக்கு எடுத்தவங்களாம் இந்த வலை தான் நம்மக்கிட்ட அதிகமாக சேல்ஸ் பண் நமக்கு வாங்கிட்டு இருக்காங்க. கடையிலேயே இருக்கட்டும், இல்லை நம்ம சேனல்லையே இருக்கட்டும். ஒரு கிலோ வலை, இந்த வலை வேணும் அப்படின்னா ஐநூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தாங்க ஒரு கிலோ வலை. All over Tamil Nadu M S S transport மூலியமாக சேம் வித்தின் டூ டேஸ்க்குள்ளே உங்களுக்கு டிஸ்பேச் பண்ணிட்டோம் அப்படின்னா, சேம் டே டிஸ்பேச் பண்ணால் வித்தின் டூ டேஸில் உங்கள் ஊருக்கு வந்து சேர்ந்துடும். இந்த வலை வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஒரு மிஸ்டு கால் கொடுங்க. முதல்ல வாட்ஸ்அப்பில் நம்பர் சேவ் பண்ணிவிட்டு உங்களுக்கு இந்த என்ன சைஸில் எத்தனை கிலோ வேணுமோ அதை ஒரு மெசேஜாகவும் போட்டுருங்க. உங்கள் அட்ரஸ் தெளிவான அட்ரஸ் அனுப்பிச்சிருங்க. ஒரு கிலோ வேணுங்கிறவங்க ஐநூற்றம்பது ரூபாய்க்கு மேலே எக்ஸ்ட்ராவாக ஒரு எழுபது ரூபா கொடுத்தீங்கன்னா ஒரு கிலோ உங்களுக்கு நீட்டாக டோர் டெலிவரியே பண்ணிடலாம், எஸ்டி கொரியர், ஃப்ரெஞ்ச் எக்ஸ்பிரஸ் மூலிமா. இந்த வலை வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணியோ மிஸ்டு கால் பண்ணியோ வாங்கிக்கோங்க. Thank you.